திரு ராஜேஷ் அவர்கள் உங்களுக்கு யூடியூப் மூலியமாக அறிமுகம் ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு புத்தகத்தின் வாயிலாக அறிமுகம் ஆகிறார். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஜோதிடம் ஒரு புரியாத புதிர் அப்படின்ற புத்தகம் வாயிலாக அவர் எனக்கு தெரிய வருகிறார். ஒரு ஐம்பது பேரின் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் என்ற பேரில் அவர் வந்து ஞான திருஷ்டியில் சொல்கிற மாதிரி அவர் அதை சொன்னார் நடந்துச்சு, இவர் இதை சொன்னார் நடந்துச்சுன்னு சில பிரபலியங்களோட வாழ்க்கையை அதில் சேர்த்திருக்காரு. சிவகுமாரோட வாழ்க்கையை அதில் சேர்த்து வச்சிருப்பாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதில் வந்து இந்த மதுரையில் இருக்கிற நாடி ஜோதிட நிலையம் பற்றி போட்டிருப்பாரு. இங்கே எங்கள் கணவருக்கு மட்டுமே மூணு காண்டம் பார்த்துருக்கோம். அப்புறம் என்னோட தங்கைக்கு பார்த்துருக்கோம், எங்கள் உறவினர் ஒருத்தருக்கு பார்த்துருக்கோம். தங்கைக்கு உறவினருக்கு ரொம்ப ட்ராஜடியான லைஃப் ஸ்டைலு. ஆனால் அது எதுவுமே ஒரு துளி கூட எங்களுக்கு சொல்லலை. அதனால் ரொம்ப முரணாக இருந்துச்சு. கணவருக்கும் இயல்புல நாடி ஜோதிடத்துலேயே அவங்க தப்பாக தான் ஜாதகம் கணிச்சிருக்காங்க. வைத்தீஸ்வரன் கோயிலில் கணிச்ச ஜாதகம் அவங்க தப்பாக தான் கணிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பி அதே தான் வரும். இங்கே கணிக்கும் போது அதே தான். நான் ரொம்ப நாள் அதை கவனிக்காம இப்போ போன வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் இவர் பிறந்த டயத்தை வாங்கி மறுபடியும் அந்த இதை பார்த்தேன் நான். அப்போ எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் டிசம்பரில் ராஜேஷ் அவர்கள் பிறந்திருக்காரு. பியூசி வரைக்கும் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் காலேஜில் சேர்றாரு. அவரால் அந்த படிப்பை படிக்க முடியல, இடைநிறுத்தம் ஆகி போயிருது. அதுக்கப்புறம் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நா எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஒம்பது வரைக்கும் ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் டீச்சராக வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வேறு ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்திலே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்தில் நடிச்சிருக்காரு கெஸ்ட் ரோலா. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் மெயின் ரோல் பண்ணுறாரு கன்னி பருவத்திலே. அதில் வந்து ஹீரோ அவர் நடிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பெரியார் அவர்களின் வாழ்க்கை வரலாறை ராஜேஷ் அவர்களோட தாய் மாமா ராஜேஷ் அவர்களுக்கு கொடுக்குறாரு படிக்க சொல்லி. அதுக்கப்புறம் அவர் பெரியார் அவர்களோட சார்ந்த எல்லா புத்தகத்தையும் கரைச்சி குடிக்கிறாரு. நாலு வருஷமாக கரைச்சி குடிக்கிறாரு. இவர் வந்து ஜோதிடத்தில் எப்போ கவனத்துக்கு போகிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தான் இவருக்கு ஜோதிடத்தின் மீது ஆர்வம் வருது. அதுக்கப்புறம் இவர் நிறையா பேரை சந்திக்கிறார் போல, நிறையா தகவல்கள் சேகரிக்கிறாரு. அதை தான் இதிலே தொடராக எழுதியிருக்காரு. அதுக்கப்புறமா அது ஒரு புத்தகமாக வடிவமைச்சு அந்த புத்தகம் தான் என் கையில் வந்து சேர்ந்தது. ராஜேஷ் அவர்கள் சினிமாவில் வரதுக்கு முன்னாடி வீட்டு திண்ணையில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு பதினேழு வயசு பையன் கைரேகை பார்க்குறேன்னு வந்தானா. அப்போ சரின்ட்டு இவர் விளையாட்டுக்கு கை நீட்டினாராம். பதினோரு வயசில் உனக்கு தண்ணியில் கண்டோம், பன்னெண்டு வயசில் நெருப்பில் கண்டோம் அப்படின்னு சொன்னா இவர் வாய் பழந்துட்டாராம். அது நடந்திருக்கு என் லைஃப்பில் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா இருபத்தி ஒன்பது வயசுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில் புதுவிதமான தொழில் செய்வ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இவர் சினிமாவில் நடிச்சாராம். நான் என்ன சொல்ல வருவேன்னா, அப்போ உள்ள சூழல் வந்து ஊர் நீல குளிக்கிறது தான் நிறைய. கிணத்துல போய் தண்ணி அரைக்கிறது, ஊர் நீல குளிக்கிறது, அப்புறம் நம்ம விறகடுப்பு தான் பயன்படுத்துவோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் வீட்டிலேயே நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் தான் கேட்போம், பயமுறுத்தி வைக்கணும். தவறுதலாக விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தண்ணியில் வந்து காண இறந்து போக, கிணத்துல தவறி விழுகிறது, இந்த மாதிரி எல்லாமே இருக்கிறதுனால தண்ணியில் கண்டோம் அப்படின்னு இயல்பாகவே சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மாதிரி குடுக்குடுப்பக்காரங்க மாதிரி ஆளுங்க தான் அதிகமாக தண்ணியில் கண்டம்பாங்க. ஜோதிடர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, எட்டாம் இடம் நீர் நீர் ராசியாக இருந்தால் தண்ணியில் கண்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெருப்பு ராசியாக இருந்துச்சுன்னா நெருப்பில் கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே தவிர வேறு எதுவும் இதுக்குள்ளே புதுசாக ஒன்றுமே கிடையாது. எனக்கு கூட தான் தண்ணியில் கண்டோம் சின்ன வயசுல சொல்லி வச்சிருக்காங்க. நீச்சல் மட்டும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க.
டிஎஸ்எம் ஃபைவ் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அது இப்போ அதே பேரில் இன்னும் டெவலப் ஆகிட்டு நிறைய புத்தகங்கள் வந்துட்டு இருக்குது. இது வந்து எழுபதுக்கும் மேற்பட்ட உளவியல் கோளாறுகள் அதை பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. நிறைய ஆய்வு பண்ணி சொல்லப்பட்டதுங்க. கிட்டத்தட்ட அது ஒரு பாட புத்தகம் தான். அதில் வந்து பிஎஃப் அப்படின்னு ஒரு தலைப்பில் ஒன்று இருக்குது. அந்த குறிப்பிட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து உண்மையாக கருதப்படும் பெரிய பொய்களை சொல்லுவாங்க. எந்த ஒரு ஆதாயம் மற்றும் வெகுமதி நோக்கம்லாம் கிடையாது. சுயமரியாதை என்பாரில் அவங்க அந்த வேலையை பண்ணுறாங்க அப்படின்றாங்க.
ராஜேஷ் அவர்கள் ஜோதிடம் பற்றி பேசவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் லைஃப்பில் அப்படி ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நிறையா பேர் கண்டுக்காமையாக கடந்து போயிருப்பாங்கன்றதான் உண்மை.